Discover Yourself உங்களை வரவேற்கிறது. Discover Yourself சேனலில் இன்னைக்கு எல்லாருடைய மனநிலையும் ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டஸில் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த டிஆர்பியினுடைய டேட் வந்து தள்ளி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு மனநிலையில் நிறைய பேர் வந்து ஒரு நல்லா ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கூட வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த டிஆர்பி தள்ளி வைப்பாங்களா இல்லையா அப்படின்ற விஷயந்தான். ஸோ இது விஷயமா வந்து நாம் இந்த கோர்ட்டு கேஸினுடைய முடிவில் ஒருவேளை தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிறைய எதிர்ப்புகள்லாம் வந்துச்சு. ஆனால் பேப்பர்லையும் போட்டிருந்தாங்க, இந்த டிஆர்பியும் அரசும் ஒரு கன்சல்டிங்கில் இருக்கிறதாகவும் நீங்களும் படிச்சிருப்பீங்க அந்த நியூஸில் வந்த செய்தியை. ஸோ அதனுடைய அடிப்படையில் என்ன சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸில் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இது பற்றி தெளிவாக நம்மளால் சொல்ல முடியலை. ஸோ இன்னும் சில நாட்களில், அதாவது ஓரிரு நாட்களில் வந்து கண்டிப்பாக இதற்கான ஒரு விளக்கம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் நிறைய பேர் வந்து ஒரு ஆடியோ மெசேஜ் போட்டுகிட்டே இருக்காங்க. டிஆர்பியில் கேட்டதாகவும் அந்த டிஆர்பியில் வந்து கட்டாயம் வந்து 12ஆம் தேதி எக்ஸாம் நடைபெறும், திட்டமிட்டபடி நடைபெறும்னு சொல்கிறதாகவும் ஒரு நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி முடிவு வந்து எங்களுக்கு எதுவும் தகவல் தெரியல. எப்பயுமே வந்து இந்த தகவல் தொடர்பில் இருக்கவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அது உங்களுக்கே தெரியும். எப்போ டிஆர்பியில் கேட்டாலும் நீங்கள் வெப்சைட் பாருங்கள், அப்டேஷன் வெப்சைட் பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதே தான் நானும் சொல்கிறேன். ஸோ அவங்க ஏதாவது சொன்னால் தான் நமக்கு தெரியும். அப்படி சொல்லாத பட்சத்துக்கு அதே டேட்டில் எக்ஸாம் நடக்குமானா நடக்க தான் செய்யும். இதுவும் நம்ம சொல்ல முடியாது. பட் ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணதில் கண்டிப்பாக வந்து போகலாம். ஆனால் அந்த மனநிலையை தயவுசெய்து மாற்றுங்கள். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்கணும். ஸோ நமக்கு முதலே சொல்லியாயிருச்சு, இந்த கேஸ் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தபோது போட்டிருந்தா அந்த பிரச்சனை கிடையாது. ஸோ எக்ஸாமுக்கு அப்போது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னால் அது போடும் பொழுது எல்லாரும் வந்து இன்னும் டேட்டு தள்ளி வச்சா நல்லா இருக்கும். ஒரு சிலர் வந்து இன்னும் நமக்கு டைம் கிடைக்கும். ஏற்கனவே 2 வருடம் 3 வருடங்கள் ப்ரிப்பேர்னுடைய மனநிலையை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களாம் எதுவும் சொல்லலை. அப்போது அது திட்டமிட்டபடி நடைபெறலாம் அல்லது தள்ளி போகலாம்ன்றது உங்களுக்கும் தெரியும். ஆனால் இதில் டிஆர்பி வந்து சொல்லணும் அப்படின்றது எல்லாரும் வந்து எதிர்பார்ப்பு. ஸோ அதற்கான தீர்வு கூடிய விரைவிலேயே நம்ம கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். அதனால் ப்ளீஸ் பி பீஸ்ஃபுல். எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வாங்க. ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லாக எக்ஸாம் எழுத முடியும். நீங்கள் உங்களுடைய கவனம் முழுக்க ப்ரிப்ரேஷனில் இருங்க. இதுதான் நான் சொல்கிறது. தொடர்ந்து இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் நல்ல தகவல் கிடைக்கும் நான் நம்பலாம். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.